Sozha Naattin Kaavalan. பகுதி 1. சூழ்ச்சியின் நிழல்.
அத்தியாயம் 4. ஐயத்தின் விதை.
விதியின் பாதைகள் விசித்திரமானவை. சில நேரங்களில் அவை மலர் பாதைகளாகவும் சில நேரங்களில் முள் நிறைந்தவையாகவும் இருக்கும். குழலியுடனான சந்திப்பு வீரபாகுவின் பயணத்தில் ஒரு மலரைப் போல மலர்ந்தது. ஆனால் அவன் அறியாமலேயே அடுத்த திருப்பத்தில் ஒரு பெரும் முள் காத்துக் கிடந்தது. அது அவன் மனதிலிருந்த சிறு சந்தேக பொறியை ஒரு பெருந்தீயாக மாற்றப்போகும் திருப்பம். குழலியின் நினைவுகள் தந்த புத்துணர்ச்சியுடன் Veerabahu தன் பயணத்தை தொடர்ந்தான். மேலும் 2 நாட்கள் கடந்தன. அவன் இப்போது சோழ நாட்டின் தென் எல்லையை நெருங்கிக் கொண்டிருந்தான். நிலப்பரப்பு மாறத் தொடங்கியது. செழிப்பான வயல்வெளிகள் குறைந்து சிறு குன்றுகளும் பாறைகள் நிறைந்த வறண்ட நிலங்களும் தென்பட்டன. இங்குதான் பாண்டிய நாட்டுடனான எல்லைப்பகுதி தொடங்குகிறது என்பதை அவன் உணர்ந்து கொண்டான். அன்றிரவு வானம் மேகமூட்டத்துடன் காணப்பட்டது. தூரத்தில் மின்னல் கீற்றுகள் தோன்றி மறைந்தன. மழை வரும் அறிகுறி தெரிந்தது. இந்த நேரத்தில் திறந்த வெளியில் தங்குவது உகந்ததல்ல என்று உணர்ந்த Veerabahu இரவு தங்குவதற்கு ஒரு பாதுகாப்பான இடத்தை தேடினான். சற்று தூரத்தில் ஒரு மலையடிவாரத்தில் சில விளக்குகளின் ஒளி தெரிந்தது. அது ஒரு சத்திரம் என்பதை அவன் யூகித்துக் கொண்டான். பயணிகளுக்கும் வணிகர்களுக்கும் உணவும் உறங்க இடமும் தரும் இடம். குதிரையை அந்த சத்திரத்தை நோக்கிச் செலுத்தினான். அது ஒரு பழைய கல்லால் கட்டப்பட்ட சத்திரம். அதன் கூரைகள் ஓடுகளால் வேயப்பட்டிருந்தன. உள்ளே 10க்கும் மேற்பட்ட பயணிகள் உணவருந்திக் கொண்டும் பேசிக்கொண்டும் இருந்தனர். ஒரு மூலையில் அடுப்பில் உணவு தயாராகும் மணம் காற்றில் மிதந்து வந்தது. சத்திரத்தின் உரிமையாளரிடம் சில காசுகளைக் கொடுத்து தனக்கும் தன் குதிரைக்கும் இடம் பிடித்தான் Veerabahu. குதிரையை லாயத்தில் கட்டி அதற்கு தேவையான நீரையும் புல்லையும் வைத்துவிட்டு சத்திரத்தின் உள்ளே நுழைந்தான். அவன் ஒரு ஓரமாக அமர்ந்து தனக்கு கொடுக்கப்பட்ட கம்புச் சோற்றையும் புளித்த மோரையும் அருந்தத் தொடங்கினான். பயண களைப்பு அவன் உடலை வாட்டியது. அவன் கண்கள் இயல்பாக சத்திரத்திலிருந்த மற்றவர்களை நோட்டம் விட்டன. பெரும்பாலும் வணிகர்கள், சிலர் யாத்திரிகர்கள். அனைவரும் தங்கள் சொந்த கவலைகளிலும் பேச்சுகளிலும் மூழ்கியிருந்தனர். அப்போதுதான் சத்திரத்தின் இருள் சூழ்ந்த ஒரு மூலையில் அமர்ந்திருந்த இருவர் மீது அவன் பார்வை சென்றது. அவர்கள் மற்றவர்களைப் போல சத்தமாக பேசவில்லை.
அவர்களின் உடைகள் சாதாரண வணிகர்களைப் போல இருந்தாலும் அவர்களின் கூரிய பார்வையும் நடவடிக்கைகளில் தெரிந்த ஒருவித எச்சரிக்கை உணர்வும் அவர்களை தனியாக காட்டிக் கொடுத்தன. Veerabahu அவர்களை பொருட்படுத்தாதது போல தன் உணவில் கவனம் செலுத்தினான். ஆனால் அவனது காதுகள் அவர்களின் பேச்சை நோக்கி தீட்டப்பட்டன. அவர்கள் மிகவும் மெல்லிய குரலில் பேசிக் கொண்டிருந்ததால் முழுமையாக எதையும் கேட்க முடியவில்லை. ஆனால் காற்றில் வந்த சில சொற்கள் அவன் முதுகெலும்பில் ஒரு குளிர்ச்சியை பரவச் செய்தன. அவர்களில் ஒருவன் மற்றவனிடம் மெல்லிய குரலில் சொன்னான், சிங்க இலச்சினை கொண்ட வாளை அமைச்சர் மாளிகையில் சேர்ப்பதுதான் நம் முதல் வேலை. அது நடந்தால்தான் பாண்டிய மன்னர் நம்மை முழுமையாக நம்புவார். சிங்க இலச்சினை, அமைச்சர் மாளிகை. இந்த வார்த்தைகள் வீரபாகுவின் இதயத்தை வேகமாக துடிக்க வைத்தன. அன்று தஞ்சையில் அவன் கண்டெடுத்த ஓலையிலிருந்த சிங்கம் பாயும் என்ற வரியும் இப்போது இவர்கள் பேசும் சிங்க இலச்சினையும் ஒன்றா? எந்த அமைச்சரின் மாளிகையை பற்றி பேசுகிறார்கள்? சோழ தேசத்தில் பல அமைச்சர்கள் இருக்கிறார்களே. அவன் தன் உணர்ச்சிகளை கட்டுப்படுத்திக் கொண்டு தொடர்ந்து கவனித்தான். மற்றவன் பதிலளித்தான், கவலை வேண்டாம், அது பாதுகாப்பாக சேர்க்கப்பட்டுவிடும். நமது முழு கவனமும் இப்போது அடுத்த கட்டத்தில்தான் இருக்க வேண்டும். முழு நிலவு இரவு நெருங்கிக் கொண்டிருக்கிறது. அன்றுதான் நமது திட்டம் நிறைவேறும். முழு நிலவு இரவு. Veerabahu அதிர்ச்சியில் உறைந்தான். தஞ்சை ஓலையிலிருந்த அதே சொற்கள். இது தற்செயலாக இருக்க வாய்ப்பே இல்லை. இவர்களுக்கும் அந்த ஓலைக்கும் நிச்சயம் தொடர்பு இருக்கிறது. ஒரு மாபெரும் சூழ்ச்சி தன் கண் முன்னே பின்னப்படுவதை அவன் உணர்ந்தான். ஆனால் அது என்ன சூழ்ச்சி? அதன் நோக்கம் என்ன? அவன் அவர்களை இன்னும் கூர்மையாக கவனித்தான். அப்போது அவர்களில் ஒருவனின் பார்வை தற்செயலாக வீரபாகுவின் மீது பட்டது. ஒரு கணம் அவர்களின் கண்கள் சந்தித்தன. அந்த மனிதனின் கண்களில் தெரிந்த குரூரமும் சந்தேகமும் வீரபாகுவை எச்சரிக்கையடையச் செய்தன. உடனடியாக அவர்கள் இருவரும் தங்கள் பேச்சை நிறுத்திக் கொண்டனர். அவர்கள் தங்களை கவனித்து விட்டார்கள் என்பதை அவன் உணர்ந்து கொண்டான். அவன் இயல்பாக இருப்பது போல தன் உணவை முடித்துவிட்டு எழுந்தான். இங்கு உறங்க ஓர் அறை கிடைக்குமா என்று சத்திரத்து உரிமையாளரிடம் கேட்டான். உள்ளே இடமில்லையையா, ஆனால் பின்புறமுள்ள பரந்த கூடத்தில் படுத்துக் கொள்ளலாம். அங்கே உங்களைப் போல பலர் தங்கியிருக்கிறார்கள் என்றார் உரிமையாளர். Veerabahu தலையசைத்துவிட்டு அந்த கூடத்தை நோக்கிச் சென்றான். ஆனால் அவன் உறங்கச் செல்லவில்லை. அந்த மர்ம நபர்கள் தன்னை அடையாளம் கண்டு கொண்டிருக்கலாம், அதனால் ஆபத்து வரலாம் என்று அவன் உள்ளுணர்வு எச்சரித்தது. கூடத்தின் ஒரு இருண்ட மூலையில் உறங்குவது போல படுத்துக்கொண்டான். ஆனால் அவன் கண்கள் திறந்தே இருந்தன. அவனது ஒரு கை எப்போதும் தன் இடுப்பிலிருந்த குறுவாளின் பிடியிலேயே இருந்தது.
நள்ளிரவு கடந்திருக்கும். சத்திரத்தில் அனைத்து விளக்குகளும் அணைக்கப்பட்டு ஆழ்ந்த அமைதி நிலவியது. குறட்டை ஒலிகளும் பூச்சிகளின் ரீங்காரமும் மட்டுமே கேட்டன. அப்போது வீரபாகுவின் கூரிய காதுகள் மெல்லிய காலடி ஓசையை கேட்டன. யாரோ இருவர் மிக மிக எச்சரிக்கையாக பூனையைப் போல நடந்து அவன் படுத்திருக்கும் இடத்தை நோக்கி வந்து கொண்டிருந்தார்கள். அவர்கள் வேறு யாருமல்ல, அவன் சந்தேகித்த அந்த இருவர்தான். Veerabahu மூச்சை அடக்கிக் கொண்டு இறந்தது போல கிடந்தான். அவர்கள் அவன் அருகில் வந்தனர். ஒருவன் தன் கையிலிருந்த சிறிய விளக்கின் ஒளியை அவன் முகத்தில் பாய்ச்சி, இவன்தானா என்று மற்றவனிடம் கேட்டான். ஆம், அரண்மனையில் ஆயத்திலிருந்து இவன் கிளம்பிய போதே இவன் ஒரு தூதுவன் என்று சந்தேகமிருந்தது. இவன் கொண்டு செல்லும் ஓலையில் என்ன இருக்கிறது என்று பார்க்க வேண்டும். ஒருவேளை நமது திட்டத்தை பற்றியதாக இருந்தால் இவன் உயிரோடு இருக்கக்கூடாது என்றான் மற்றவன். அவன் குரலில் கொலைவெறி தொனித்தது. அடுத்த கணம் ஒருவன் தன் கத்தியை உருவி வீரபாகுவின் நெஞ்சில் பாய்ச்ச குனிந்தான். அதுவரை மூச்சை அடக்கி கிடந்த Veerabahu ஒரு வேங்கையைப் போல சீறி பாய்ந்தான்.